Tube Tamil வணக்கம். உக்ரைனுடன் போர் புரிவது ரஷ்யா அல்ல, சீனா தான். நேட்டோவினுடைய அதிர்ச்சி அறிக்கை இந்த செய்தியில் இடம் பிடிக்கின்றது. சீனா எதற்காக இந்த போரில் அக்கறை காட்டி விடாப்பிடியாக இருக்கின்றது? அமெரிக்காவுடனான பேச்சை கூட சீனா தான் முடிவு செய்ய வேண்டியிருப்பதன் காரணம் என்ன? ரஷ்ய அதிபர் 2 ஆண்டுகள் அதிகம் ஐரோப்பா மீது தாக்குதலை நடத்துவார், காரணம் என்ன? ரஷ்ய அதிபருக்கு மனித இழப்புகள் பற்றி எந்த அக்கறையும் இல்லை, போலந்து நாட்டினுடைய பிரதமர் தகவல். ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே இன்று 7 மணி அளவில் விமான சேவைகள் முதல் தடவையாக ஆரம்பிக்கின்றன 1990க்கு பின்னதாக. உக்ரைன் விவகாரத்தில் சீனாவினுடைய கொள்கை என்னவோ, அடுத்து சீனா இந்த ஆடுகளத்தில் எப்படி இறங்கப் போகின்றது என்பதை பொறுத்து தான் ஐரோப்பிய ஒன்றியம் சீனா உறவு என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் சீனாவில் வைத்து தெரிவித்துவிட்டு விமானத்தில் ஏறினார். இந்த சிக்கலினுடைய மூல சூத்திரம் என்ன? அதுதான் இந்த செய்தியில் அவிழ்ந்து வருகின்றது. தவற விட்டு விடாதீர்கள். அமெரிக்காவினுடைய ஃபாக்ஸ் நியூஸில் இருந்து ஐரோப்பா தொடங்கி சீனாவினுடைய சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் வரை அனைத்து இடங்களிலும் உண்மைகள் மறைக்கப்பட்டு துண்டு துண்டாக வெளிவந்த செய்திகளை எல்லாம் எடுத்து ஒரு படத்தை தொகுப்பது போல தொகுத்து உண்மையை கண்டுபிடித்து உங்களிடம் தர முயல்கின்றது இந்த ஆக்கம். அதனால் நீங்கள் இதை பார்ப்பது முக்கியம். இன்று வெளியாகி இருக்கின்ற நேட்டோவினுடைய அறிக்கை சீனா தான் உக்ரைன் போரை திரை மறைவிலிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இதனால் தான் ரஷ்யாவினால் எந்த முடிவும் எடுக்க முடியாமலும் சீனாவின் முடிவே முடிவாகவும் இருக்கின்ற மர்மமாகும். சீன அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்ன? எதற்காக இந்த போரை பின்னின்று நடத்துகின்றது? ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களுக்கு இயந்திரங்களை சீனாவினுடைய நிறுவனம் ஒன்று திருட்டு வழியால் ஏற்றியதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சீனாவினுடைய அடிப்படையான நோக்கம், இப்பொழுது ஐரோப்பாவில் இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம், ஐரோப்பிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் எதை பேசுகின்றார்கள்? கடந்த 3 ஆண்டு காலமாக யாரை எடுத்தாலும் உக்ரைன், ரஷ்யா, அணுகுண்டு என்பதைத்தான் பேசுகின்றார்கள். வேறு எல்லாவற்றையும் பேச மறந்துவிட்டார்கள். இது சீனாவிற்கு மகத்தான வெற்றி. ஏனென்றால் இவர்கள் உண்மையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை கோட்டை விட்டு இந்த உக்ரைன் போரிலேயே கவனத்தை திசை திருப்புகின்ற பொழுது இவர்களுடைய வேலை பளு மிகவும் அதிகமாக சென்று நாடுகளில் இருக்கின்ற ஆயுதங்கள், பணம் எல்லாவற்றையும் உக்ரைனுக்கு இழைத்து களைத்து போய் தங்கள் கடமையை கைவிட்டு விட்டார்கள். இது சீனாவிற்கு வெற்றி. மேற்கு நாடுகளினுடைய பணிகளை மேலும் பாரமாக்கி அவர்களை முன்னேற விடாமல் இந்த இடத்திலேயே ஸ்தம்பிதமும் தேக்க நிலையும் அடைய வைத்திருப்பதன் மூலமாக சீனா டீப் சீக் போன்ற AI தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து இவர்களை முந்தி செல்வதற்கான வேலையை செய்தது. எனவே மேற்கு நாடுகளை வீழ்த்தி சீனா முதலாவது இடத்திற்கு வர வேண்டுமாக இருந்தால் சீனா நேரடியாக போரை புரியாமல் ரஷ்யா மூலமாக தன்னுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்றது என்பது இந்த அறிக்கை தருகின்ற சாராம்சமாக இருக்கின்றது. ஆனால் சீனாவினுடைய இந்த நோக்கம் அதிர்ஷ்டவசமாக டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்கி இருக்கின்றது. எனவேதான் அவர் ஒரு வர்த்தக போரை ஆரம்பித்து வரியை அதிகமாக விதிக்க தொடங்கினார். இந்த வரி போரினால் சீனாவினுடைய பொருட்கள் எல்லாம் ஷங்காய் துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்ய முடியாமல் குவிந்து கிடந்தன. மற்ற நாடுகளும் தள்ளாட்டம் அடைகின்ற சூழ்நிலைக்கு வந்தது. எனவே எப்படி உக்ரைனில் கவனத்தை திசை திருப்பி மேற்கு நாடுகளை முன்னேற விடாமல் ஸ்தம்பித நிலையில் வைத்திருப்பதில் சீனா வெற்றி பெற்றதோ, அதைவிட மோசமான ஸ்தம்பித நிலைக்கு சீனாவை கொண்டு வருகின்ற ஒரு தந்திரத்தை டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பின் மூலமாக கொண்டு வந்த பொழுது சீனா திணறியது உண்மைதான். டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது இரண்டாவது மிரட்டலை விட்டிருக்கின்றார். யாரெல்லாம் ரஷ்யாவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றார்களோ, ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கின்றார்களோ, மாறாக ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கின்றார்களோ இவர்களுக்கெல்லாம் 100% வரி விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இதனால் இவர்கள் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்ய முடியாத சூழல் ஏற்படும். இது இந்த போரில் எதிரிகளை ஸ்தம்பிதமடைய செய்கின்ற முயற்சியாகும். சென்ற வாரம் ஐரோப்பிய ஒன்றியம் சீனா சென்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட சீன அதிபருடன் பேசியதன் பின்னதாக அமெரிக்காவை விட ஒரு சுற்று முன்னேற்றகரமாக நடந்திருந்தது என்று ஒரு சம்பிரதாய பூர்வமான பூசி மொழுகுகை இருந்தாலும் கூட உக்ரைன் போர் விவகாரத்திலும் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை சீனா பெருமளவில் வாங்கி ரஷ்ய ராணுவ இயந்திரத்தை செயற்பட வைப்பது தொடர்பாக ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருதரப்பும் கடும் மோதலை செய்ததாக கூறப்படுகின்றது. அதன் பின்னதாக வெளியே வந்த ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் ஒரே ஒரு விடயத்தை தெளிவாக சொன்னார். உக்ரைன் விவகாரத்தில் சீனா என்ன செய்ய போகின்றது, எதிர்காலத்தில் அது எப்படி களமிறங்க போகின்றது. இப்பொழுதே கிழக்கு ஐரோப்பாவில் மிரட்டல்கள் உண்டு. ஏற்கனவே அமெரிக்க படையினர் 4 பேர் வரை கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். யார் கொன்றதென்றே தெரியவில்லை. ஆகவே சீனாவினுடைய அடுத்த பாத்திரம் என்ன என்பதை பொறுத்து தான் ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவுடையான வர்த்தகத்தில் நாங்கள் அடுத்த கட்டம் பேசலாம் என்று கூறிவிட்டு அவர் விமானத்தில் இருந்து ஏறியிருக்கின்றார். இதற்கு முன்னதாக சவுத் சைனா மார்னிங் போஸ்டில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காய கலாசுடன் பேசிய சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், உக்ரைன் ரஷ்ய போரில் ரஷ்யா தான் வெல்ல வேண்டும், ரஷ்யாவை தோற்க ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம் என்று பிடிவாதம் பிடித்த செய்தி வெளியே வந்தது தெரிந்ததே. எனவே ரஷ்யா தோற்றுவிடுமாக இருந்தால் சீனாவினுடைய திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாகிவிடும் என்பதும் பிரச்சனையாக இருக்கின்றது.
ரஷ்யா மட்டும் உக்ரைனை வென்றுவிடுமாக இருந்தால் சீனா இலகுவாக மேற்கை வெற்றி பெற்றுவிடும். அதன் பின்னர் மேற்கு ரஷ்யா ஐரோப்பாவிற்குள் நுழையப் போகின்றது என்று முழுமையாக கவனத்தை இழந்து பின்னடைவு கண்டுவிடும். இப்பொழுதே மொத்த தேசிய உற்பத்தியில் 5% இராணுவத்திற்கு வழங்க வேண்டிய நிலை. இரண்டாவதாக, ரஷ்யா தோற்றுவிட்டால் புட்டினுடைய நிர்வாகம் தடுமாற்றம் அடையும், ஐரோப்பா பலம் பெறும். எனவே ஐரோப்பா அதிகமாக இராணுவத்திற்கு செலவிட வேண்டிய தேவை வராது. சீனா பின்னடைவு காண வேண்டிய சூழ்நிலை வரும். அமெரிக்கா சீனா மீது பாயக்கூடிய சூழ்நிலையில் சீனா தன்னுடைய இராணுவத்திற்கு அதிக பணத்தை கொடுக்க வேண்டி வரும். இப்பொழுதே சீன பொருளாதாரம் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே உக்ரைன் போரில் ரஷ்யா வென்றால் சீனாவிற்கு லாபம், ரஷ்யா தோற்றால் ஐரோப்பாவிற்கு லாபம். ஆனால் அமெரிக்கா அதிபருக்கு என்ன லாபம்? இந்த போரை நிறுத்தினால் லாபம் என்ற அடிப்படையில் தான் அவர் ரஷ்யாவின் பக்கமாக அந்தர்பல்டி அடித்தார். ஆனால் ரஷ்யா அமெரிக்காவை காலதாமதம் செய்ய செய்து பேச்சுவார்த்தைக்கு வருவது போல நாடகமாடி தப்பியோடிய பொழுது அது ஏமாற்று என்பதை அமெரிக்க அதிபர் கண்டுபிடித்தார். இப்பொழுது அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோனுடைய பேட்டி அமெரிக்காவில் ஃபோக்ஸ் நியூஸில் வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், டொனால்ட் ட்ரம்பினுடைய கவலை என்னவென்றால், ரஷ்ய அதிபருடன் தொலைபேசி வழியாக கதைக்கின்ற பொழுது அவர் தேனும் பாலும் ஒழுக ஒழுக பேசுகின்றார். ஆனால் விடை என்னவென்று பார்த்தால் அன்று இரவே பெரும் தாக்குதலை அவர் நடத்தி இருக்கின்றார். ஆகவே அவர் பேசுவதன் மூலமாக அமெரிக்காவை தாமதிக்க செய்கின்றார். ஆனால் செயற்பாட்டில் எந்த தாமதத்தையும் அவர் ஏற்படுத்தவில்லை என்று எழுதுகின்றார். ரஷ்யாவிற்காக காத்திருப்பது கானல் நீரில் மீன் பிடிக்க ஆசைப்படுவது போன்ற ஒரு தப்பான செயல் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடித்து விட்டார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்தில் இறுதியாகவும் உறுதியாகவும் சரியான முடிவை எடுக்கப் போகின்றார் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அமைதி போல நாடகமாடி காலத்தை விரயம் செய்து அமெரிக்காவை பொறிக்கிடங்குள் சிக்க வைத்து அமெரிக்க அணியை சிதைக்கின்ற ரஷ்ய அதிபரனுடைய அந்த பொறிக்குள் டொனால்ட் ட்ரம்ப் சிக்கப்படாமல் வெளியே வந்து அந்த பொறியினுடைய கதவை மூடிவிட்டார் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் ரஷ்ய அதிபருடன் அடிக்கடி தொலைபேசி செய்து கதைக்கு மேல் கதை கதைத்து விளையாட அமெரிக்க அதிபருக்கு நேரம் கிடையாது என்பதும் காத்திரமான ஒரு நடவடிக்கை வரப்போகின்றது என்றும் குறிப்பிடுகின்றார். அது என்ன என்பதை அவர் குறிப்பிடவில்லை. உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவது மட்டுமல்ல, வேறும் பல வேலைகளை அவர் செய்யலாம். இதேவேளை போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் ட்ரஸ்ட் ரஷ்யா ஐரோப்பா மீது பாய்வதற்கு ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் கூறுவது போல 5 ஆண்டுகள் அல்ல, ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் போதும், அயலில் இருக்கின்ற நாங்கள் சொல்லுகின்றோம் என்கின்றார். ரஷ்யா இப்பொழுது இந்த போரில் 1,20,000 உயிர்களை கொடுத்திருக்கின்றது படை வீரர்கள். இது ஒரு பெரிய விடயம் என்று பிரிட்டனில் இருக்கின்ற உளவு பிரிவு அடிக்கடி எழுதுகின்றது. இது பிரிட்டனுக்கும் ஐரோப்பாவிற்கும் தான் பெரிய தொகை, ரஷ்ய அதிபருக்கு இது தொகையே கிடையாது. எனவே 2 ஆண்டு காலத்தில் இந்த இழப்புகளை எல்லாம் மேவி அவர் தயாராகி ஐரோப்பா மீது தாக்குதலை நடத்துவார் என்றும் நாங்கள் அதற்கு தயாராக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். 2027க்கு முன்னதாக ரஷ்யாவை சந்திக்க வேண்டி வரும் என்றும் கியேவ் இண்டிபெண்டன்ட்டுக்கு அவர் பேட்டி வழங்கி இருக்கின்றார். மேலும் ரஷ்யாவினுடைய தாக்குதலினால் இதுவரை மரணமடைந்தது 13,500 உக்ரைனிய பொதுமக்கள். அதேவேளை ரஷ்யாவில் 244 இளைஞர்கள், 18 வயது இளைஞர்கள் முன்னணி அரங்கில் மரணமடைந்திருக்கின்றார்கள். நேற்று ஒருவர் தன்னுடைய 18வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது மரணமடைந்திருக்கின்றார் என்று BBC கூறுகின்றது. ஆனால் இத்தகைய இழப்புகளை கூட ரஷ்யா ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. அவர்கள் தொடர்ந்து போரையே விரும்புகின்றார்கள். இதேவேளை நேற்று முன்தினம் ஸ்கொட்லாந்தில் நின்று பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைனிய அதிபரும் ரஷ்ய அதிபரும் நேருக்கு நேர் இனி பேச வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று கூறினார். அதே நேரம் துருக்கியிலிருந்து தையிப் எர்டோகன் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் அந்த பேச்சுக்களில் உட்கார வேண்டும் என்று குறிப்பிட்டார். இதுதான் அடுத்த கட்ட பேச்சாக இருக்கின்றது. இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம், சீனாவினுடைய நோக்கம் இப்படி இருக்கின்றது, ஆகவே நீங்கள் போரை நிறுத்த வேண்டும். இதுதான் இந்த பேச்சுவார்த்தையினுடைய சாராம்சமாக இருக்க போகின்றதே அல்லாமல் உக்ரைனுக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்பது இந்த பேச்சுவார்த்தையாக அமையாது. இதற்கிடையில் ரஷ்யாவின் முதல் பயணிகள் விமானம் இன்று பிற்பகல் 7 மணி அளவில் ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் இருந்து வடகொரியாவினுடைய தலைநகர் பியோங்யாங்கிற்கு செல்கின்றது. 1990க்கு பின்னர் இரண்டு நாடுகளும் முதல் தடவையாக விமான பறப்பை ஏற்படுத்துகின்றார்கள். கடந்த சில ஆண்டுகளாக இரண்டு நாடுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டதன் பின்னதாக வடகொரிய படைகள் ரஷ்யாவிற்கு வந்து உக்ரைனிய முன்னணி அரங்கில் நேரடியாக போர் புரிகின்ற காரணத்தினால் இந்த புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த ஜூன் மாதம் இரண்டு நாட்டு தலைநகரங்களுக்கும் இடையே ரயில்வே பாதை திறக்கப்பட்டு பயணங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. அதேவேளை மாஸ்கோ பியோங்யாங் இரு இடங்களுக்குமான விமானங்கள் நோட்வின் என்கின்ற பெயரில் ரஷ்யாவில் இருந்து வாரத்தில் 2 தடவைகள் பறக்கும் என்றும் முதல் மாத கால பறப்பையும் பயணிகளினுடைய வருகையையும் பொறுத்து இது மேம்படுத்தப்படும். வடகொரியாவில் இருந்து வாரத்தில் 3 பறப்புகள் வரும் ஏர் கொர்ஜோ இந்த சேவையை ஆரம்பிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ரஷ்யாவினுடைய கிழக்கு பகுதியாகிய வலிடோஸ்ட்ரோக் நகரத்தில் இருந்து 440 பயணிகளுடன் பறப்படுத்தால் வடகொரியா சென்றடைய 8 மணி நேரம் ஆகும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.